எடப்பாடி தலைமையில் அதிமுக தொடர் தோல்வி அடையும் சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கூட்டணிகளும் ஆயத்தமாகியுள்ளது. Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இன்னும் ஒன்றே முக்கால் வருஷத்தில் தமிழகத்தில் தேர்தல் வருது. ஏன்னா ஜூன் நான்கு ரிசல்ட்டு, மார்ச் மாதத்தில் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தலுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துடுவாங்க. அதை நாலு மாநிலத்தில் நடக்கும். கேரளா, தமிழ்நாடு, அப்புறம் நார்த் ஈஸ்ட் ஒன்று, வெஸ்ட் பெங்கால் ஒன்று. அதனால் இப்போத்துலேருந்தே கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகிவிட்டது. திமுக ஐபேக் கூட பிரசாந்த் கிஷோர் கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறதாக தெரிய வருகிறது. ஆனால் உதயநிதி பிரசாந்த் கிஷோர் கிட்ட ஹிந்தி தெரியாது போடா, சனாதனத்தை அழிப்போம்ல ஒழிப்போம்லாம் அங்கே சொல்லுவாரா எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ அதிமுக வந்து விஜய் கூடயும் பிர விஜயகாந்த் கட்சி பிரேமலதா பொதுச் செயலாளர் இருக்க தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தையும் கூட்டணி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தன்னுடைய பிறந்த நாளுக்கு நன்றி தெரிவித்தவங்களுக்கான வாழ்த்துச் செய்தியில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறதாவது அனைவருக்கும் நன்றின்னு ஸ்பெசிஃபிக்காக தேமுதிக பிரேமலதா விஜயகாந்துக்கு சொல்லிவிட்டு பிறகு நடிகர் விஜய்க்கு சொல்லியிருக்காரு. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் அனைத்து உரிமையும் இருக்குது. இவங்க கூட்டணி அமைக்க ட்ரை பண்ணுறாங்க. இதில் ஹைலைட்டாக நான் காமெடி என்னன்னா, நடிகர் ஜோசப் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சியை பதிவு செய்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை புறக்கணித்தது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோசப் விஜய் பொறுத்த வரைக்கும் அவர் கிறிஸ்தவர் என்பதால் சில விஷயங்கள் செய்ய நினைத்தார். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் மோடி வர்சஸ் ஆன்டி மோடி தான். இதில் எடப்பாடியிலிருந்து யாருக்குமே இடமில்லாத காரணத்தினால், என்ன எடப்பாடி அதிமுக ரெட்டையில மிஞ்சி போனால் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு வாங்குறது பெரிய விஷயம். திமுக நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கும். பிஜேபி கூட்டணி பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் ஆகும். பிஜேபிக்கு பத்து சதவீத வாக்கு வரை இருக்கும் என்பது தேசிய பார்வையின் கணிப்பு. அப்படி இருக்கும்போது இவர் இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டே ஓடிட்டார். எடப்பாடி கூட பெரிய அளவில் யாரும் கூட்டணி வைக்கலை. ஒரு சதவீத வாக்கு பெற்ற கட்சி கூட எடப்பாடி கூட இந்த தேர்தலில் கூட்டணி வைக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கூட கூட்டணி வைத்தது இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக. ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் அவங்க பெற்ற வாக்கு தினகரன் கூட ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ், அரை பர்சன்ட் கூட இல்லை. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் பெறக்கூடிய எஸ்டிபிஐ இவ்வளோ தான் இப்போ எடப்பாடி கூட கூட்டணி. அதனால் எடப்பாடிக்கு வேறு வழி இல்லாமல் விஜய் கூட கூட்டணி வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலே புறக்கணித்தது தான் காமெடியின் உச்சம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என்னான்னு எனக்கு தெரியலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் தமிழகத்தில் பல துருவ அரசியலை உருவாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எவ்வாறு நான்கு துருவ அரசியல் நான்கு முனை போட்டிருந்ததோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் அப்படி தான் இருக்கும். தமிழகத்தில் தேசியம் சிறப்பாக வளரும். பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தால் தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக Desiya Paarvai கருதுகிறது. நன்றி, வணக்கம்.